அனைவருக்கும் வணக்கம். அரபு நாடுகளில் ஒன்றான கத்தாரில் அல் தக்ரா குளோபல் டெக்னாலஜிஸ் என்ற நிறுவனத்தில் இந்திய கடற்படை முன்னாள் வீரர்கள் 8 பேர் பணியாற்றி வந்தனர். அவர்கள் 8 பேரும் கத்தாரில் உளவு பார்த்ததாக கூறி அந்நாட்டு அதிகாரிகள் கடந்த ஆகஸ்ட் 30, 2022 அன்று கைது செய்தனர். அவர்கள் captain Navtej Singh Gill, captain Saurabh Vashisht, commander Purnendu Tiwari, captain Birendra Kumar Verma, commander Sugunakar Pakala, commander Sanjeev Gupta, commander Amit Nagpal மற்றும் மாலுமி ராகேஷ் ஆகியோர் ஆவர். கைது செய்யப்பட்ட ஒரு வருடம் கழித்து ஆகஸ்ட் 4, 2023 அன்று அவர்கள் 8 பேரும் தனிமைச் சிறையில் இருந்து சிறையின் வார்டுக்கு ஒவ்வொரு அறைக்கும் 2 பேர் என தங்களது சகாக்களுடன் இருக்க அனுமதிக்கப்பட்டனர். அவர்களின் ஜாமீன் மனுக்கள் தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டு வந்த நிலையில் வழக்கு விசாரணையின் முடிவில் இந்தியர்கள் 8 பேருக்கும் கத்தார் நீதிமன்றம் அக்டோபர் 26, 2023 அன்று மரண தண்டனை விதித்தது. இந்த சம்பவம் இந்தியாவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மரண தண்டனை விதிக்கப்பட்ட இந்தியர்களை மீட்க இந்தியா தீவிர முயற்சி மேற்கொண்டது. தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்படும் என்றும் 8 பேரையும் இந்தியாவுக்கு அழைத்து வருவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இந்திய அரசு கூறியிருந்தது. மேலும் தீர்ப்பை எதிர்த்து இந்திய அரசு சார்பில் கத்தார் நீதிமன்றத்தில் நவம்பர் 20 அன்று மேல்முறையீடு செய்யப்பட்டது. அந்த மேல்முறையீட்டை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் நவம்பர் 23ஆம் தேதி முதல் விசாரணையை தொடங்கியது. இதனிடையே டிசம்பர் 1, 2023 அன்று துபாயில் நடைபெற்ற உச்சி மாநாட்டின் போது பிரதமர் Modi கத்தாரின் Amir Sheikh Tamim bin Hamad Al தானியை சந்தித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து டிசம்பர் 3ஆம் தேதி முதல் மரண தண்டனை விதிக்கப்பட்ட 8 இந்தியர்களுக்கு தூதரக அணுகலை இந்திய தூதர் விபுலுக்கு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து டிசம்பர் 3ஆம் தேதி முதல் வழக்கு விசாரணை தொடங்கி நடைபெற்றது. இந்த நிலையில் இந்திய அரசின் தலையீட்டை தொடர்ந்து கத்தார் நீதிமன்றம் டிசம்பர் 28, 23 அன்று மரண தண்டனையை குறைத்தது. அந்த நேரத்தில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar மரண தண்டனை குறைக்கப்பட்ட 8 இந்தியர்களின் குடும்ப உறுப்பினர்களை சந்தித்து 8 பேருக்கும் விடுதலை வாங்கி கொடுத்து பாதுகாப்பாக இந்தியா அழைத்து வர அனைத்து முயற்சிகளையும் மத்திய அரசு எடுக்கும் என்று உறுதியளித்தார். தற்போது இந்தியாவின் ராஜதந்திர வெற்றியாக உளவு பார்த்ததாக கூறப்படும் வழக்கில் கைது செய்யப்பட்ட 8 முன்னாள் இந்திய கடற்படை வீரர்களும் கத்தாரால் விடுவிக்கப்பட்டு இந்தியா வந்தடைந்துள்ளனர். இதில் தமிழர்கள் யாராவது இருந்திருந்தால் சென்னை விமான நிலையத்தில் இருந்து தலைமை செயலகத்திற்கு மீட்டு கொண்டு வரும் அரும்பணியை தமிழக Dravida model அரசு செய்திருக்கும். அதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. இதனால் தூரத்தில் இருக்கும் கத்தார் நாட்டில் சிக்கியவர்களை கூட பத்திரமாக மீட்டெடுக்கிறது Modi அரசு. ஆனால் கடந்த 2023 ஜூலை மாதத்தில் இருந்து சிறையில் வாடும் எந்த பொறுப்பிலும் இல்லாத அமைச்சரான Senthilbalaji யை மீட்டெடுக்க Dravida model அரசால் முடியவில்லையா?
அந்த அளவுக்குத்தான் இவர்களது அதிகாரம் இருக்கிறதா? அல்லது மீட்டெடுக்க வேண்டும் என்ற எண்ணமே இந்த Dravida model அரசுக்கு இல்லையா என தமிழக குடிமகன்கள் கேள்வி எழுப்புகின்றனர். பாவம், நெஞ்ச பொளந்த மனுஷன் என்ன பாடுபடுறாரோ. நன்றி.